Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான டேஸ்டான muttaikose poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகா பிச்சு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, பூண்டு பல் நாலு பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து இதோட சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும், கலர் சேஞ்ச் ஆகணும்லாம் அவசியம் இல்லை. இதோட ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. கால் கிலோ அளவு முட்டைகோஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவு அரை மணி நேரமாக தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதோட தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லேசாக தண்ணி தெளித்த மாதிரி தெளித்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சோம் நார்மலான ஃப்ளேமில் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான், வெந்துருச்சு. சிம்பிளாக muttaikose poriyal ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலாக நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான muttaikose poriyal சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இந்த பொரியல் வந்து சைவ சாதத்துக்கு நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு வத்த குழம்பு காம்பினேஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.